இறைவனுக்கு வணக்கம். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை இதில் விரிவாகவும் சுருக்கமாகவும் தெரிந்து கொள்வோம். இந்த காலகட்டங்கள் சில சிறப்பான காலகட்டமாக வரும் என்பது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதில் 12/6/2024 வரை உள்ள காலகட்டங்களில் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் பலன்கள் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு யோகம் முழுமையாக உண்டு. இந்த ராசிக்காரர்களுக்கு வெகு சிறப்பான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். ஆனால் 12/6/2024 வரை அலைச்சல் அதிகமாக உள்ள காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே அலைந்தாலும் அவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எதிர்ப்புகளை ஜெயித்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இடையூறுகளும் கன்னி ராசிக்காரர்களுக்கு சில நன்மைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இதில் சிம்ம ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசிக்காரர்கள் வெகு சிறப்பான பலன்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகும். இந்த காலகட்டம் போல் 13/6/2024 முதல் 19/8/2024 வரையும், 3/12/2024 முதல் 5/4/2025 வரையும் உள்ள காலகட்டம் வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. இதில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் ஜெயமாகும். இருந்தாலும் ஆன்மீகத்தில் உள்ளவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் இதில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆன்மீகம் இல்லாமல் தனியாக இருப்பவர்களுக்கு பலவிதமான இடையூறுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியங்கள் கெடும். கிட்னி சார்ந்த பிராபலங்கள் ஏற்படும். ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வயிறு சார்ந்த பிராபலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் மட்டுமே இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை அவர்களால் அனுபவித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது என்னதான் உடல் ஆரோக்கியத்துக்கு கெடுதல் பண்ணாலும் வழிபாட்டினால் சரி செய்யக்கூடிய காலகட்டமே இந்த காலகட்டம். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே போன்று குழந்தைகளுக்கு திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களுக்கு பெண் பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ள காலகட்டமாகும். இதே போன்று தெய்வ அனுகிரகம் முழுமையாக உள்ள காலகட்டமாகவும் இது கருதப்படுகிறது. இதே போன்று 20/8/2024 முதல் அதே போன்று 2/12/24 வரை உள்ள காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியங்கள் கெட்டு அவற்றுக்கான உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் குறைந்து அணுக்கள் குறைபாடு ஏற்பட்டு வெகு விரைவு செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவற்றில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகமாக ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அதே கன்னி ராசிக்காரர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் வெகு விரைவில் சீர் செய்யப்பட்டு அவர்களுடைய ஆரோக்கியம் கூடி நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக கருதப்படுகிறது. எனவே இந்த கன்னி ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு அனுகிரகம் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால் குலதெய்வ வழிபாட்டை செய்து வரும் பொழுது இவர்களுக்கு எந்த விதமான தீங்குகளும் ஏற்படாமல் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.